ஏய் சலாகுட்டி,
கையெடு மதன். உங்க அம்மா ரொம்ப ஓவரா பண்ணிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ம்
ஏய் உனக்கு இன்னும் அவங்கள பற்றி தெரியலடி. அவங்களுக்கு ஆக்சுவலாக தலையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது.
ம் ம்
அவங்களுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
நானும் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட கூப்பிட்டு போகணும் தான் பார்த்துட்ருக்கேன். பார்ப்போம்.
அச்சச்சோ.
ஆ அச்சச்சோ இல்லை, அதனால தான் சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணாலும் சரி போட்டோன்னு விட்டுரு, பெருசாக எடுத்துக்காத. ஆ
ம் சரி. ம்
உனக்கு எவ்வளவு திமிருது என்ன பத்தி நான் அவட்ட சொல்லியிருப்பேன். என்ன நீ என்ன சொல்லுவ? என்ன வாய் உனக்கு திமிரு உனக்கு.
மீனாட்சி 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 மீனாட்சி, எனக்கு வேற வழி தெரியல மீனாட்சி.
வீட்டுக்கு வாடா, சோத்துல விஷத்தை வச்சு. அதெல்லாம் விடு ஜனனி.
ம் ஆ
இப்ப நீ கடைசியா என்னதான் சொல்ல வர?
அத்தை, இவ்ளோ சொல்லி உங்களுக்கு புரியலையா அத்தை? இப்ப கூட பாருங்க, அவன் வந்து என்ன கூப்பிட்டா நான் வந்திருப்பேன். நீங்க தானே அவனை கூட்டிட்டு வந்தீங்க.
அட ஜனனி, இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. அவங்க என்ன கூட்டிட்டு வரல, நான் தான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன்.
ம்,
ஆ ம் ம் ம்
ஏண்டா
உளறிட்டுனா மம்மி?
இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன?
சரி பரவாயில்ல விடு மம்மி.
ம்,
அத்தை, நான் மதன் கிட்ட தனியா பேசணும்.
ம்
சோலி முடிஞ்சு, போயிட்டு வா. நான் அதுக்குள்ள மற்ற விஷயம்லாம் பேசி வைக்கிறேன். டேய் கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு, லேட் ஆயிடுச்சுன்னா டிராஃபிக் ஆயிடும்.
ம்
ம்,
ம்
உங்க குடும்பத்துல எல்லாருமே அப்படிதானா?
ஆமாங்க சம்மந்தி.
உனக்கு வெக்கமாவே இல்லையாடா?
இருக்கிறதுனால தான் எங்கள் அம்மா கூப்பிட்டு வர மாதிரி வந்தேன்.
ஏச்சி, உனக்கு என்கிட்ட அப்படி என்னடா வரட்டு கௌரவம்? பொண்டாட்டி தானே நானு. ஏய் இங்க பாரு, உன்னதாண்டா. என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுல அப்படி என்ன குறைஞ்சு போயிட போற?
கலாய்ப்ப,
ஆ?
அப்புறம் இதை சொல்லி கலாய்ப்ப.
நான் தானே கலாய்க்கிறேன், என்ன செத்தா போயிடுவ? நீ வருவேன்னு தெரியும், ஆனா இப்படி வருவேன்னு எதிர்பார்க்கல. அதுக்காகலாம் மன்னிச்சும் கூட வந்துட முடியாது. கிளம்பு கிளம்புடா.
ஆ அவ்வளோதானா? சரி ஓகே, எனக்கு என்ன? கூப்பிட்டியா?
டேய் போடா போடா.
ஆ இதோ போகிறேன்.
டேய், என் காலில் விழுந்தா வரேன்னு சொன்னா என்ன பண்ணுவ? ஆ? எங்க போனா?
அங்கே எங்கம்மா பார்க்குற?
காணோம்.
கீழே பாரு.
ம் டேய்,
இதை வந்த உடனே சொல்லியிருக்கலாம்ல, உடனே காலில் வந்து கூப்பிட்டு போயிருப்பேன். காலில் விழுந்து வாமான்னு உன் வீட்டு பக்கம் மட்டும் வந்துட மாட்டேன். ஆம்பளை சிங்காண்டி.
நான் காலில் விழணும்னு சொன்னேன், ஆனா இங்க இல்ல, எல்லாருக்கும் முன்னாடி.
பின்ன எல்லாரும் முன்னாடி தானே? சரி சீக்கிரம் வா, சட்டு போட்டுன்னு உழுந்து கூப்பிட்டு போகிறேன்.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா?
<laughs> உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கும்?
ஆ,
சொன்னல சும்மா.
ஆனா பர்ஃபெக்ட் இந்தியன் ஹஸ்பண்ட் ராணி.
Thank you. Hey சலாக்குட்டி, அங்கே நின்றுட்டு மாமன் பக்கத்தில் உட்காருவா. ஆ ம்
ம் சரிங்க.
டேய் எப்புட்றா?
உன் புருஷன் உங்ககிட்ட யூஸ் பண்ணுற சேம் டெக்னிக்.
ஆ
ஆ
ம்.
ஆ ம் லவராக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, பேசிட்டே இருந்தால் நச நசன்னு இருக்கும். பேசவே இல்லைன்னா ஏதோ மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். கூடவே இருந்தால் டார்ச்சராக இருக்கும். கூட இல்லைன்னா நமக்கே வெறுப்பாக இருக்கும். மொத்தத்தில் பொண்ணுங்கெல்லாம் டார்ச்சர் கிடையாதுங்க, ஸ்வீட் டார்ச்சர். என்ன நான் சொல்கிறது?